தம்பி இங்கே தான்ப்பா, இங்கே நிறுத்திடுங்க. அம்மா, உமா, அம்மா, உமா, என்னதான் உள்ள பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியல. அங்க இருந்து வண்டி எடுக்கும் போதே போன் அடிச்சிட்டேன், வெளியே வந்து நில்லுங்கன்னு. உமா, அம்மா,
என்னடா என்னடா ஏன்டா கத்திக்கிட்டு கிடக்குற?
எப்ப நான் போன் அடிச்சேன் வெளியே வந்து நில்லுங்க, உடனே வண்டியில ஏறி கிளம்புவோன்னு. இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
டேய் அப்பா, நானே உடம்பு முடியாதோட இங்கே அங்கன்னு அலைஞ்சிக்கிட்டு வந்து படுத்துக்கிட்டு என்னடா பண்ணுறது? நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க.
ஏமா என்னம்மா பேசிட்டு இருக்க? பூ மாதிரி நம்ம வீட்டு புள்ள, அங்க நான் நீ தான் நின்று எல்லாமே பார்க்கணும் வைக்கணும், நீ வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏ தம்பி, இது மாப்பிள்ளை வீடு மட்டும் தானடா பார்க்க போகிறோம். ஆ, மாப்பிள்ளை வீடு பார்க்கறதுக்கு எதுக்கு நான்? நீங்கள் எல்லாம் தான் போறீங்கல்ல, நீங்கள்லாம் பார்த்துட்டு வாங்க.
என்னதான் இருந்தாலும் நீ வர்றது இல்லையா? என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க?
இல்லைப்பா, என்னன்னு தெரியல, வயசாகி போச்சுல்ல, வயிறு வலிச்சு வலிச்சு போகுது, உடம்பெல்லாம் சட சடன்னு இருக்கியா, வண்டியில எல்லாம் இப்போல்லாம் முதல்ல மாதிரி போக முடியல வர முடியல. நீங்களே நல்ல விஷயத்துக்காக போறீங்க, போகிற நேரத்தில் அங்கே நிறுத்துங்க இங்கே நிறுத்துங்க, நான் இங்கே ஒதுங்கணும் அங்கே ஒதுங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? நேரத்துக்கு போய் அங்கே சேர்ந்து வரணும் இல்லையா?
என்னம்மா நீ இப்படி பேசிட்டு இருக்க? எதுக்குமே வரமாட்டேங்கிறப்பெல்லாம்.
உடம்பு முடிய மாட்டேங்குதுடா. முதல்ல நான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தேன் வச்சேன். இப்போ வயசாகி போச்சு. வயசான காலத்தில் எல்லாத்தையும் பார்க்கணும் வைக்கணும்னா சிரமமாக இருக்குல்லடாப்பா.
ஆனா உடனே இதை சொல்லிரு, உன்னோட வயசானவங்க எல்லாம் எப்படி எங்க வேணாலும் போறாங்க வராங்க. நீ என்ன நடந்தா போற, இல்ல பஸ் பிடிச்சா போறோம், இல்ல மாட்டு வண்டி கட்டி போறோமா? கார்ல போறோம், உட்காந்து சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வர்றதுதான். இவ்வளவு பெரிய கார் அதுக்கு தான் பிடிச்சிட்டு வரேன். இல்லைன்னா அது சும்மா ஆம்னி வண்டி பிடிச்சி போக மாட்டோமா நம்ம?
ஏங்க அத்தைக்கு தான் முடியலன்றாங்கல்ல, விடுங்க. அதுவும் பிள்ளைங்கெல்லாம் வேற இருக்குதுங்க, அதுங்களையும் பார்க்கணும் வைக்கணும்.
அதானே, நல்ல மாமியாரு நல்ல மருமவ ரெண்டு பேரும் இப்படியே தான், ஒன்னும் நம்ம சொல்றதுக்கு இல்ல.
உடம்பு முடியாதவங்கள அங்கே இங்கேன்னு இழுக்க அடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்க, சொன்னால் புரிஞ்சுக்கங்க.
சரிம்மா, அப்ப நீ பார்த்து பத்திரமா இரு.
சரிடா, நான் தான் வரலன்னு பிள்ளைங்க எதுவும் சங்கடப்பட போகிறாங்க. அதான் நான் வரலன்னா என்ன, அதான் தங்கம் அவங்கெல்லாம் வராங்கல்ல, அவங்கெல்லாம் வச்சு பேசி இது பண்ணுங்க. ஆ, எதுவும் தப்பாக எடுத்துக்க வேணாம்னு சொல்லு, சந்தோஷ் கிட்ட சொல்லு. மகாவும் சந்தோஷம் தான் கோவப்பட போகிறாங்க.
அப்புறம் நீ பண்ண வரைக்கும் உன்னை கோவப்படாம உள்ள தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா?
கோவப்படாதடா, முதல்ல மாதிரி உடம்பு முடிய மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுவேன் சொல்லு பார்ப்போம். என்ன இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு வரலன்னா என்ன, அடுத்து கல்யாணம் அது இதுன்னு எல்லா சீர்சனத்தையும் செய்வோம். அப்போல்லாம் போவோம் வருவோம். இப்போ வந்து உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டேன்னா மற்ற வேலையில இழுத்து போட்டு பார்க்க முடியாது இல்லைப்பா. இந்த தை மாதம் வேற வரப்போகுது, அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும்ல.
ம் சரி, நான் சொல்றது என்னைக்கு நீங்க கேட்க போறீங்க? சரி விடுங்க. சரி உமா, வண்டியில ஏறி போவோம்.
எல்லாரும் கிளம்பிட்டாங்களாங்க?
ஏன் எல்லாம் கிளம்புனதை நீ வண்டியில ஏறுவியா? ஏன் அதுக்கு முன்னாடி ஏற மாட்டியா நீ?
இல்லைங்க, எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்கன்னா வண்டியில் போகிறதுக்கு அப்படியே கூட்டிகிட்டு போகிறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்கு தான் கேட்டேன். இல்லைன்னா இந்த வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பாத்திரம் கிடக்கு, அதை கழுவி வச்சிருவோன்னு பார்த்தேன்.
இல்ல நான் என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. அங்க யார் வீட்டு கல்யாணம்? உன் கூட பிறந்த தங்கச்சி கல்யாணம் தானே. அங்க நம்ம தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும் வைக்கணும். அங்க மகாவும் சந்தோஷம் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறாங்க. அது கல்யாண வீடா இல்ல வேற ஏதாவதா? யார் வீட்டு கல்யாணம்? நம்ம புள்ள கல்யாணம், நம்ம தான் போய் எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். திரும்ப மூணாவது மனுஷங்க மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாவகாசமா போலான்ற.
ஐயோ இல்லைங்க, பாத்திரம் மண்டெல்லாம் இருந்துச்சு, அதான் கழுவி வச்சுட்டா ஒரே இதாக கிளம்பலாம்.
பாரு, ஒழுங்கா வண்டியில ஏறு. அதான் அம்மா வீட்டுல இருக்கேன்ருச்சுல, அது பாத்திரம் மண்டெல்லாம் கழுவும். அங்க மகாவே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு கிடக்குது.
அங்க அவங்களே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தா அப்ப நம்ம என்னத்துக்கு சொந்த பந்தம்னு இருக்கோம்? மூணாவது மனுஷங்க மாதிரி மொய்ய வச்சுக்கிட்டு வர வேண்டித்தானே, பந்தியில சாப்பிடறதுக்கு மட்டும் போயிட்டு.
டேய் டேய், இப்போ எதுக்கு பிள்ளைய திட்டிக்கிட்டு இருக்க?
நான் வர நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். போற போக்கு ஒன்றும் சரியில்லை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எனக்கு இப்படி இருக்க குணமெல்லாம் பிடிக்காது, உனக்கே தெரியும்.
இப்போ எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இப்போ என்ன என் மருமக தப்பா பேசிவிட்டா? பாத்திரம் ரெண்டு இருக்கு, அதை கழுவி வச்சுட்டு போவோன்னு தானே சொன்னேன். இது என்னமோ தப்புன்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கமே.
இல்லம்மா, நேற்று ராத்திரியே உமா என்கிட்ட என்ன தெரியுமா சொல்றா? அண்ணன் வீட்டுல நகை நட்டு போட கேட்போம், பூமாரிக்கு இடத்த வித்து போடுறாங்கல்ல நம்மளுக்கும் கேட்போம் அப்படின்னு பேசுற மாதிரி ஒரு பேச்சு வருது. அதுதான்.
என்னம்மா மருமவளே, அப்படி எதுவும் கேட்டியா?
வாய் உம்முன்னு வச்சிருக்கும் போதே தெரியலையா நான் சொல்றது உண்மைதானே?
எம்மாடி, அதெல்லாம் எதுக்குமா நீ கேட்டுக்கிட்டு? அதெல்லாம் வேண்டாம்மா, நமக்கு நம்ம உழைப்பு போதும் சரியா? அவங்க போட்டு செஞ்சு தான் நம்ம வீட்டில் நிறையணும்னு எதுவும் கிடையாது. ம், உங்கள் மாமனார் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு தான் போயிருக்காரு. அப்படி எதுவும் நமக்கு சிரமம்னா கூட எதையாவது விற்று கூட உங்களுக்கு எல்லாம் பண்ணிடுறதுக்கு நம்ம உடம்புல தெம்பு இருக்குது சரியா? இங்கே பாரு, சின்ன பிள்ளை ஏதோ துடுக்குத்தனமாக ஏதோ ஒன்று பேசிட்டு வச்சுன்னா அதை நீ பெருசாக எடுத்துக்கிட்டு இப்படி ரோட்டில் வச்சு கத்தாத. எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் நாலு செவத்துக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு பேசணும். யாருக்கு அதுலேயே அது விழுந்துச்சுன்னா அதை இந்த ஊருக்காரிக ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கிடுவாளுக. அதனால் எதையும் சத்தம் கட்டாமல் இருங்க. சரிம்மா, வண்டியில் ஏறு, கிளம்புவீங்க.
சரிங்க அத்தை.
மருமகளை சும்மா திட்டிக்கிட்டு இருக்காத. ம், நான் பேசிட்டேன், எதுவும் இல்லை. ம்
ம் சரிம்மா, சரி நான் வாரேன். தம்பி, இங்க இருந்து அந்த மளிகை கடை வச்சிருக்காங்கல்ல தங்கம்மா, அவங்க வீட்டுக்கு போங்க. அம்மா போயிட்டு வரோம், பார்த்து பத்திரம் சாப்பிட்டுட்டு க இருங்க சரியா? பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அங்கே பூமாரி வீட்டுக்கு போங்க, தனியா இருக்காதீங்க, பிள்ளையும் தனியா விடாதீங்க.
ஆ சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன். எப்படி எப்பா, காலையில் வெள்ளனையே அலாரம் வச்சு எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சாச்சு. இனி சோத்தை மட்டும் வடிச்சிட்டா போதும். ஏன்னா சோறு கொஞ்சம் சூடாக இருந்தால் பரவாயில்ல, அடிக்கிற பனிக்கு சீக்கிரம் சல்லுன்னு போயிடுது, சிலு சில்லுன்னு இருக்கும். அதான் சரி கொஞ்சம் நேரம் கழித்து வடிப்போன்னு பார்த்தாச்சு. மற்ற எல்லாத்தையும் செஞ்சாச்சு, இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா,
இதுதான் நீ நேரங்கிழமை எந்திரிச்சு வேலை வெட்டி பார்க்குறதாடா?
எங்க அம்மா இந்த செல்லக்குட்டி இருக்கும்போது நான் எதுக்கு வேலை செய்யணும்? அதான் தட்டா புட்டாலாம் விருந்தெல்லாம் ஆக்கியாச்சு போலயே.
உன்னையெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? நான் நாலு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு இந்த எல்லாம் செஞ்சு வச்சாச்சு.
அதுதானே, நீ எழுப்பாமே இந்த வாசனையை நீ எழுப்பி கூட்டிட்டு வந்துருச்சே. என்னம்மா விதவிதமா சமைச்சிருக்க, இவ்வளவும் சமைக்க தெரியுன்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது.
இதுக்கு முன்னாடி நான் இதெல்லாம் செஞ்சு கொடுத்ததில்ல பாரு.
ஏம்மா நீயே சொல்லு பார்ப்போம். சாப்பாடு வச்சுட்டு ஒரு கூட்டு வைப்ப, சாம்பார் வைப்ப, அப்படி இல்லையா ஒரு பொரியல் வைப்ப, ரசம் வைப்ப, அப்படி இல்லையா ஏதாவது ஃப்ரை பண்ணிட்டு தக்காளி குழம்பு ஏதாவது ஒன்று வைப்ப, இல்லைன்னா வத்த குழம்பு ஏதாவது வச்சீங்கன்னா அப்பளம் பொரிப்ப. இப்படி மொத்த டிஷ்ஷையும் ஒரே நாளில் சமைச்சிருக்கியே, அதான் கேட்டேன்.
செய்யணும்னு நினச்சா எல்லாமே செய்வேன். எங்கே முதல்ல மாதிரி உடம்பு வளைய மாட்டேங்குது, அதனால செய்யலை. இப்போ வேற எல்லாம் மருமக வீட்டிலேருந்து வராங்க, வரவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் செய்யாமல் இருக்க முடியுமா?
அதுக்குன்னு இவ்வளவுமா சமைச்சு வச்சிருக்க?
ஆமாண்டா, அங்கேருந்து பசியோடு வருவாங்க. எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு வேற தெரியலை.
கிளம்பிட்டாங்களான்னு தெரியல. வரும்போது வெறும் வயித்தோடைய அவங்கள அனுப்பி வைக்க முடியும்?
ம் எம்மா கலக்கு கலக்கு மிரட்டு மிரட்டு.
சரி போ, போய் குளிச்சுப்புட்டு வா. எல்லாம் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவேன். அதுவும் இல்லாமல் அங்கே வேற கடை சாப்பாடே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே உனக்கு செத்து போயிருக்கும். போ.
அட நீ வேறம்மா, அங்கெல்லாம் கடை சாப்பாடுலாம் நான் ஒன்றும் சாப்பிடல. என் நண்பன் வீட்டில இருந்து விதவிதமாக அவங்க அம்மா சாப்பாடாக்கி கொடுப்பாங்க, அதுதான் சாப்பிட்டேன்.
ஏன் என்னோட சமையலை விட வாடா நல்லா இருக்கு?
அதெல்லாம் ஒன்றை விட சூப்பராக ஆக்குவாங்க. சும்மா தக்காளி தொக்கு வச்சு அதில் சோறை கிண்டி கொடுப்பாங்க பாரு, அடடடடா தேவாமிர்தமாக இருக்குமா. அதில் ஒரு ஃபுல் பாயில் வச்சு கொடுப்பாங்க, செம்ம அல்டிமேட்டு.
ம் என்னதான் பாரு, வெளியில திரியிற நாயை குளிப்பாட்டி நடுவுல வச்சாலும் அது நக்கி தான் குடிக்குமா. அது சரியா இருக்குது உன் விஷயத்துல. இம்புட்டு தான் நான் செஞ்சாலும் வச்சாலும் அடுத்த வீடு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி தவிர பெத்த தாய் பாசத்தோடு செய்யறான்றது உனக்கு தெரியாது
அப்படின்னு இல்லைம்மா, நல்லா இருந்துச்சுன்னு சொன்னேன்.
தானே. இத்தனை நாள் நான் உப்பு சப்பு இல்லாமல் வெறும் கஞ்சை காய்ச்சி ஊற்றுனேன்ல, அதனால இந்த சாப்பாடு உனக்கு ருசியாக இருக்காது.
ஐயோ தெய்வமே, என் ஆளை விட்டுருமா, நான் போறேன்.
ஆமாம், உன்னை பிடிச்சி நான் சுருக்கு பையில சொறி வச்சிருக்கேன், போடா.
சரிம்மா, குளிக்கிறதுக்கு ஹீட்டர் போட்டு வச்சிருக்கேன் என்ன?
எனக்கு ஒரு வேலை இல்லை பாரு. ம் ம் வேணும்னா போய் போட்டு குளி.
இதுல வேற பையன் நீ வாடா உனக்கு நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னுவ, ஆனா தண்ணி காய வச்சு கொடுன்னா கூட கொடுக்க மாட்டேன்.
முதல்ல சொல்கிறது செய்யடா, போடா, போய் குளிச்சுட்டு வாடா. அவங்க வந்துற கீது போகிறாங்க, மணி ஆயிடுச்சு.
ஓகே ஓகே அம்மா, ஒரு ஃபில்டர் கப் மட்டும் வைம்மா.
ஆ வைக்கிறேன் வைக்கிறேன். ரசம் நுரக்கட்டிருச்சு. சரி ஆஃப் பண்ணுவோம், கொதிச்சாலும் நல்லா இருக்காது.
முட்டையை நல்லா வேக வச்சாச்சு. கொஞ்சம் பொடி மாசம் மாதிரி பண்ணி இந்த பிள்ளைங்களை வச்சோம்னா நல்லா சாப்பிடுங்க. மற்றதெல்லாம் வச்சா சாப்பிடாதுங்க, அப்படியே இருக்கும். என்ன பூமாரி இருமிக்கிட்டு இருக்க? இல்லை நீ மார்கழி மாதம் பனியில் தண்ணி ஊற்ற போகிறல, அதான் சளி பிடிச்சிக்கிச்சு. இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், தலையில் கொஞ்சமாவது ஸ்கார்ப்பை கட்டிட்டாவது போவான்னு சொன்னால் கேட்கறதே இல்லை. அப்படியே போவா அப்படியே வருவேன். சளி வேற பிடிச்சிக்கிச்சா? சரி இரு, நான் அந்த பானையை இறக்கி வச்சுட்டு இஞ்சி டீ வச்சு தரேன். இஞ்சியும் கொஞ்சம் சுக்கு மல்லியெல்லாம் போட்டால் நல்லா இருக்கும். இல்லை நீ பரவாயில்ல, சளி ஓவராக பிடிச்சிருச்சு போல இருக்கே. என்னம்மா நீயே, நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும். உடம்பு கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு மாத்திரையாவது வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன்ல. எல்லாரும் வேற அங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இருக்கட்டும் நீ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஒரு ரெண்டு நிமிஷம் இரு, நான் அதை இறக்கி விட்டுட்டு உனக்கு வச்சு தரேன். டேய் டேய், எங்க இந்த வேகத்தில் ஓடிட்டு இருக்க? எல்லாம் தள்ளி விட்டுட்டு போயிடுவான் போல இருக்கே.
எம்மா இன்னைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்கறதுக்கு கார்ல ஏம்மா போறீங்க?
ஏன் இப்போ என்ன அதுக்கு?
ஏம்மா கார்ல போறதா இருந்தா நானும் வாரேம்மா. நானும் இன்னும் கார்லயே போனதில்ல.
அப்படியே தொலைச்சி போடுவேன் பார்த்துக்க. சும்மா அடி வாங்கிக்காம ஓடிடு. அங்கே வரேன் இங்கே வரேன்னு. அத்தை வீட்டில் தனியாக இருப்பாங்க, அத்தைக்கு துணைக்கு நீ தான் இருக்கணும். நீ தான் தைரியமான பையன், உன்னை நம்பி தான் அத்தையை விட்டுட்டு போகிறேன், நீ வரேன்ற.
அத்தை பெரியவங்க, நான் சின்ன பிள்ளை, நான் எப்படி அத்தையை பார்த்துப்பேன்?
நல்லா விவரமாக பேசுவ, ஆனால் படின்னு சொன்னால் மட்டும் ஓடிடுவ. ம்
அம்மா நானும் வரேம்மா அத்தை வீடு பார்க்கறதுக்கு.
இங்கே பாரு, அத்தைக்கு காய்ச்சல். அதுவும் இல்லாமல் யாராவது வந்து அத்தையை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு வையே, அப்புறம் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாதுல்ல. நீ தான் தைரியமான ஆள். அக்காவை பார்த்துக்கணும், அப்புறம் அஞ்சலி வருவாங்க, ஆர்த்தி வருவாங்க, அவங்க எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும். நீ எப்படி சொன்னா எப்படி?
அப்ப அஞ்சலி, ஆர்த்தி எல்லாரும் இங்கதான் வருவாங்களாம்மா?
எல்லாரும் இங்கே தான் வருவாங்க, அவங்க எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும். ஆமாண்டா, எனக்குமே இப்போ உடம்பு சரியில்லையா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கா, யாராவது வந்து தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? நீ தான் பார்த்துக்கணும்.
ஓஹோ சரி, அப்ப நான் இருக்கேன். அம்மா, அப்படின்னா எனக்கு ரெண்டு முட்டைம்மா.
எனக்கு மூணு முட்டை தரேன், சரியா? கம்முன்னு போய் இரு.
ஐயா ஜாலி, அம்மா எனக்கு மூணு முட்டை தராங்களே.
வாழு வாழு அருந்த வாழு. தயிர் வச்சு தரேன். கடைக்கு போயிட்டு ஒரு ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு அப்புறம் பிஸ்கட்டு இல்லை வரி ஊ வரிக்கு எதுவும் வாங்கிட்டு வரீங்களா?
எல்லாரும் எந்திரிச்சாச்சா?
இல்லைங்க, மருமகளும் சமதியமாகவும் தூங்குறாங்க. பாவம் அந்த அம்மா, நேற்று ஒழுங்காக தூக்கமே இல்லை. ராத்திரியெல்லாம் புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. மருமகளும் அப்படித்தான் அழுதுகிட்டே இருந்தா. சரி தூங்கட்டும் அப்படின்ட்டு தான் சரி அவங்கெல்லாம் தூங்கட்டும் அப்படின்னு எழுப்பலை.
சரி சரி, எழுப்பாத எழுப்பாத, தூங்கட்டும். பாவம் மனசு உடஞ்சி போயிருச்சு புள்ள. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது? ராத்திரியெல்லாம் எனக்குமே பயமாகவே இருந்துச்சு. தான் இங்கே உக்காந்துக்கிட்டு நானும் இது கதவு இது திறந்துங்கிட்டு ஓடிருமோ ஓடியாந்துருமோன்னு பயத்திலேயே தான் இருந்தேன்.
ராத்திரியெல்லாம் மருமக அதாங்க அழுதுகிட்டே இருக்கும். நானுமே பயந்துட்டேன், ஏதோ பண்ணிக்குவாளோ என்ன ஒன்று தான். நானும் தூக்கம் முழிக்கும் போதெல்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு தான் படுத்தேன். நான் பேசாத செத்து போயிடுறேன் செத்து போயிடுறேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா.
என்னத்த சொல்கிறதுனே தெரியலப்போ. பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம ஒவ்வொன்றையும் பண்ணுறோம். கடைசியில் ஏதோ ஒன்று அவங்களும் என்ன கெட்டு போகிறதுக்காக வழி தேடுனாங்க. நாலு பேர் முன்னாடி மதிக்கிற மாதிரி நல்லபடியாக வாழணும்னு நினச்சாங்க. அது கொஞ்சம் தப்பாக போச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது?
சப்பா, இன்னைக்கு என்ன இவ்வளோ பனி கட்டுது. ச்சே ச்சே ச்சே, வெயில் அடிச்சாலும் தாங்க முடியல, மழை அடிச்சாலும் தாங்க முடியல, இந்தா கொட்டுற பனி அடிச்சாலும் தாங்க முடியல. மனுஷன் வாழ்க்கையில எதுவுமே அளவோட இருந்தா தான் நல்லது. அதிகமா இருந்தாலே மனுஷன் தாங்க முடியாம போயிருது போ. அம்மா.
அப்பா அம்மா வந்திருக்காங்கப்பா. டா சுபிக்குட்டி, வந்தோடனே இதை சொல்லணுமா?
என்னம்மா சொல்றா புள்ள? என்ன சொல்றா? ஏன்னா அவ வந்திருக்காளா?
ஏண்டா மருமக தான் வந்திருக்கா, இப்போ என்ன உடனே ஏன் மூஞ்ச தூக்குற?
அவளை எதுக்கு வீட்டுக்குள்ள விட்டீங்க? எதுக்கு வீட்டுக்குள்ள விட்டீங்க? அவ கொஞ்சம் நஞ்ச மாட்டமா ஆடுனா என்னமோ அவுத்து விட்ட காலக்கணக்க என்ன இதை துள்ளிக்கிட்டு திரிஞ்சா. இப்ப எதுக்கு அவளை கூட்டிட்டு வந்தீங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல தானே இருக்கா நீங்க? அப்படி இருந்து தொலைஞ்சு சாவட்டுன்னு விட வேண்டிதானே? போய் உங்களை யார் வெளியே தூக்கிட்டு வர சொன்னது?
டேய் டேய் என்னடா உள்ள தூங்கிட்டு இருக்காங்க, வாழ வாழன்னு கத்திக்கிட்டு இருக்க. தூங்கி புள்ள எந்திரிச்சிட போறா. நேத்தெல்லாம் ஒரே அழுதுகிட்டே இருந்தாண்டா, சாவரேன் சாவரேன்னு சொல்லிட்டு. நீ வேற வாயை வச்சுட்டு கம்முன்னு இருடா.
ஏண்டி சாவல்னா போய் சாவ வேண்டிதானே? எதுக்கு ஏன் அப்பா அக்கா வீட்டுல வந்து உட்காந்துருக்க? பெரிய இவ மாதிரி பேசுனா இங்க வரமாட்டேன் போக மாட்டேன்னு. இப்ப எந்த முகரக்கட்டை வச்சுக்கிட்டு இங்க வந்த?
ஐயோ எந்திரிச்சிட்டியாமா, தூங்க வேண்டிதானே? இல்லத்த எந்திரிச்சிட்டேன். ஏன் இப்படி பேசுறீங்க? நான் பண்ணுறது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை.
நீ பண்ணது தப்பா? நீ பண்ணுனது மொத்தமே தப்பு தாண்டி. என்னமோ நல்ல மாதிரி பேசுற. உள்ள தூக்கி வச்சு லாடம் கட்டினோனையும் உனக்கு ஞான உதயம் வந்துருச்சா? எல்லாம் நடிப்புமா நடிப்பு. இவெல்லாம் ஒரு காலமும் திருந்தவே மாட்டா, திருந்தாத ஜென்மம். ம் ம்.
தம்பி அப்படி பேசாதீங்கப்பா, அவ திருந்திட்டாப்பா.
ஏத்த முதல்ல நீங்க திருந்துங்க. இவ எவ்வளவு கஷ்டம்னாலும் ஓடி போய் ஓடி போய் காசு கொடுக்கவும் வைக்கவும் எல்லாம் பண்ணவும் தான் அவளுக்கு இன்னும் திமிரு ஏறி போச்சு. கொஞ்சம் கண்ணீர் விட்டா போதும், உடனே எல்லாரும் நம்பிடுவீங்க. விடுறது மொத்தமுமே நீலி கண்ணீர். நடிப்பு நான் நடிப்பு, உலகமாக நடிப்பு. இவ கொஞ்சம் கஷ்டம் திருந்திட்டேன்னு சொன்னாலும் அவ நினைச்சிட்டீங்க. எவ்வளவு சரியான கேடி, பாக்குறதுக்கு தான் இப்படி. அவன் மட்டும்தான் நல்லா இருக்கணும், தான் வயிறு மட்டும்தான் நிறையணும், தனக்கு தான் எல்லாமே கிடைக்கணும்னு சுயநலவாதி சுயநலவாதி.
நான் சுயநலவாதி தாங்க, சுயநலவாதி தான். யாருமே நல்லா இருக்கக்கூடாது, நான் மட்டுமே நல்லா இருக்கணும், எல்லாரும் என்ன மதிக்கணும் வைக்கணும், பெருமையை வாழணும்னு நினைச்சது தான். தப்பு இல்லைன்னு சொல்லலைங்க, நினைச்சேன்னா அப்போ கூட என் பிள்ளையும் நீங்களும் நாலு பேர் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும்னு தான் ஒவ்வொன்றையும் பண்ணுங்க.
டி உன் கூட இருக்கும்போது நான் நல்லா இருந்தேன், சந்தோஷமா இருந்தேன்னு சொன்னேனா? என் புள்ள கூட, நீ பெத்த புள்ள தாண்டி, என் புள்ள கூட உன் கூட இருக்கிறதுக்கு பயமா இருக்குன்னு இங்க வந்து இருக்கா. எப்ப பார்த்தாலும் அடி உத மிதின்னு இந்த பிள்ளை என்னென்ன கொடுமைப்படுத்தின, அதெல்லாம் மறந்துருச்சுன்னு நீ நினைக்கிறியா? மறக்க மாட்டேன்டி, ஒரு காலமும் மறக்க மாட்டேன். உன் நடிப்பு வெங்காயத்தெல்லாம் கல்யாணம் ஆனதுலேருந்து பார்த்து பார்த்து தான் எல்லாம் சலிச்சு போச்சு. எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துவா, அவமானப்படுத்துவ, என்கிட்ட காசு இருக்குன்னு தூக்கி விரிச்சு பேசுவ. ஆனா உனக்கு ஒரு கஷ்டம்னே நாங்கள் எல்லாம் ஓடி வந்து நிக்கணும். என் அப்பங்கிட்டையும் ஆத்தாக்கிட்டையும் அப்பயே சொன்னேன், அவனும் உள்ளே கடக்கட்டும், நீங்களாம் போகாதீங்க வைக்காதீங்கன்னு. சொல்றதை எங்க கேட்கறாங்க? அங்க வந்து நின்று உன்னை கூட்டிகிட்டு வராங்க. அவங்கள சொல்லணும், எதுனாலும் உடனே ஓடுறது. இதுவே இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நீ வந்திருப்பியாடி? அவங்க அனுபவிக்கட்டும் அனுபவிக்கட்டும்னு எப்படிலாம் சாப விடுவ? உனக்கெல்லாம் வந்தா ரத்தம், எங்களுக்கெல்லாம் வந்தா தக்காளி சட்னி. ஒரு நாள் ஒரு பொழுதாவது என் அப்பா அம்மா உடம்பு சரியில்லான்னு இருந்தப்ப கூட ஒரு மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்துருப்பியா? சரி ஏங்க அவங்க எதுக்கு அங்கேருந்து கஷ்டப்படுறாங்க? நம்ம மகா பக்கத்துல இருந்தா கூட பாப்பா வைப்பா. இப்போ மகஸ்தானத்துல தான் நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம், நம்ம தான் பார்க்கணும் வைக்கணும். நம்மளால அவங்க போக முடியாது, அவங்க வீடு வாசம் மிதிக்க முடியாது. ஆனா நம்மளாவது அவங்களை கூட்டிட்டு வந்து வச்சு ஒரு சோறை பொங்கி போடுவோம், ஒரு மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கணும். என்னைக்காவது நீ நினைச்சிருப்ப? எங்க அப்பா உடம்பு சரியில்லாம மயங்கி விழுந்துட்டாருன்னு சொன்னப்ப கூட அதுங்களுக்கெல்லாம் அதான் வேணும், இன்னும் அனுபவிப்பாங்கன்னு அதை சாவ விட்ட. இன்னைக்கு எந்த முகரக்கட்டையை வச்சுக்கிட்டு வந்திருக்க? இது தாண்டி உனக்கும் என் அப்பா ஆத்தாவுக்கும் இருக்கிற வித்தியாசம். உங்க கூட வாழவே கூடாதுன்னு டைவர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் பண்ணதுனாலதான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு போறேன். இதுக்கோசரம் நான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு போவேன்னு நீ நினைக்காத, சரியா? நீ எப்ப தடிக்க விழுந்தாலும் உன்னைய தங்கமா தாங்கிறதுக்கு என் மாமியாரு, உனக்கு கஷ்டம்னு வந்தா காசு கொடுத்து உதவுறதுக்கு, அதுவும் உனக்கு தெரிஞ்சு கொடுத்தா நீ கழுவி ஊத்துவ, உனக்கு தெரியாம கொடுக்கணும். என் பிள்ளைங்க என் மருமகன் நல்லா இருக்கணும், என் அப்பா அத்தை கொடுப்பான், அவங்களையும் உனக்கு வில்லவனாக்குவ. உனக்கு காலம் முழுக்க சம்பாரிச்சு போற ஏடிஎம் மிஷினா நானா இருக்கணும், உன் அசைவுக்கெல்லாம் ஆடுற மாதிரி உன் புள்ள இருக்கணும், எல்லாம் உன் சுயநலத்துக்காகவே இருக்கணும். எவ்வளோ எவ்வளோ செஞ்சிருப்போம் சொல்லு பார்ப்போம். அதெல்லாம் ஒரு நிமிஷம் நீ யோசிச்சிருப்பியாடி? உன் ஆட்டம் தான் உன் ஆணவம் தான். ஒருத்தரையாவது நீ வந்து அனுசரிச்சு வச்சிருக்கியா சொல்லு பார்ப்போம். நம்ம வீடு பால் காய்ச்சனமே ஒருத்தன் ஒரு ஈ காக்கா வந்தாங்களா சொல்லு பார்ப்போம். என் தங்கச்சி வீட்டில் அவங்க குடும்பத்துல இருந்து வந்து அம்புட்டு ஜாமானையும் இறக்கி போட்டு அம்புட்டையும் செஞ்சுட்டு போனாங்க. ஆனா அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் பச்சை தண்ணி கொடுத்துருப்பியாடி?
ஒரு நாளோ இருங்க சாப்பிடுங்க வைங்கன்னு சொல்லியிருப்பியா? ஊருக்கு கிளம்புறவங்களுக்கு ஒரு மொய் பழம் கூட வச்சு கொடுத்ததில்ல நீயே. உன்னை பற்றி உன்னை பற்றி உன்னை பற்றியே யோசிச்சு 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 அடுத்தவங்களை பற்றி யோசிக்கவே மாட்டேன். கேட்டால் உனக்காக பண்ணுறேன் உனக்காக பண்ணுறேன், எனக்காக நீ என்னடி பண்ண, என்ன பண்ண? நீ சொல்றியே நான் வீடு கட்டுறது யாருக்காக, உங்களுக்காக தான், நாலு பேர் முன்னாடி சந்தோஷமா வாழணும் நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னு தானே சொல்கிற. ஆனால் நான் அந்த வீட்டில் சந்தோஷமா இருந்தேன்னு நீ ஒரு தடவையே கேட்டியா? எப்போ பார்த்தாலும் சரி இத்தனை நாள் தான் வாடகை வீட்டில் இருக்கணும், நம்ம சொந்த வீட்டில் ஒரு நாள் ஒரு பொழுதாவது தூங்கி பந்து படுத்து எந்திரிக்கணும்னு ஆசையோடு வந்தால் கூட காசு சம்பாதிக்கணும் போங்க, காசு சம்பாதிக்கணும் போங்க. ஆசையாக கட்டுன முன்னாடி தொட்டா கூட காசு கொண்டு வாங்க காசு கொண்டு வாங்க, காசு தான் வேணும் காசு தான் வேணும்னு காசு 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 காசுன்னு காலம் முழுக்க உன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டடி. இப்போ எந்த முகக்கட்டையை வச்சுக்கிட்ட? யாரையோ ஒருத்தவங்களை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்குற நீ சொல்லு? யாருக்கோ ஆக்கி போடுற, அதுவே என் அப்பா அம்மாவுக்கு ஆக்கி போட்டிருந்தா உன்னை என்ன பார்க்க மாட்டேனாங்களா வைக்க மாட்டேனாங்களா? ஏதோ என் வீட்டில் இருக்கக்கூடாது, தனி கொடுத்தன போகணும் தனி கொடுத்தன போகணும் தனி கொடுத்தன போகணும் தனி கொடுத்தன போகணும். அவங்க உங்ககிட்ட இருந்து என்னத்தை பிடிங்கி தின்னாங்க? உங்க வீட்டுல இருந்து வரதட்சணை கொண்டு வரணும்னு சொன்னாங்களா? இல்லை நகை நட்டை கொண்டு வர சொன்னாங்களா? இன்ன வரைக்கும் ஏதாவது உங்க வீட்டில் ஏதாவது கேட்டிருப்பாங்களா? ஒண்ணுமே இல்லைல்ல. அப்படி இருந்தும் அவங்களை எவ்வளோ அசிங்கப்படுத்தி அவங்களத்தையும் சகிச்சுக்கிட்டு உங்க கூட எல்லாம் வாழணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
அவமானப்படுத்துற.
அத்தை அன்னைக்கே சொன்னேன் இவளை நான் டைவர்ஸ் கொடுக்குறேன்னு. அந்த மாதிரி டைவர்ஸ் நோட்டீஸுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். டைவர்ஸில் கையெழுத்தை போட்டுட்டு கிளம்ப சொல்லுங்க. இவளோட எல்லாம் வாழ்ந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு. உன்னை கட்டுன பாவத்துக்காக வேணா காசு வேணா மாசம் மாசம் கொடுக்குறேன், அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும். உன் கூட எல்லாம் திரும்பி திருந்தி எல்லாம் வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் உன்ன மாதிரி பணப்பையோட எல்லாம் வாழ்ந்தேன்னு வைக்கி, ஐயோ ஐயோ காலம் முழுக்க நரகம் தான். செத்ததுக்கு அப்புறம் தான் அவன் நரகத்தை போய் பார்ப்பானுங்க. நான் வாழும்போதே உன் கூட நரகத்துல தான் வாழ்ந்தேன். மறுபடியும் போய் அந்த நரகத்துல என்னால் விழ முடியாது. தயவு செஞ்சு அவளை கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க அத்தை.
என்ன தம்பி இப்படி பேசுறீங்க? அவளுக்கு உங்களை விட்டா யார் இருக்கா? நானும் ஒரு அனாதை கழுதை, என் பிள்ளைக்கும் கூட பிறந்தவங்கன்னு யாரும் இல்லை. பெத்தவர் இருந்திருந்தா எல்லாம் பார்க்க வைக்க இருந்திருக்கலாம். எங்களுக்கு அப்படி ஒரு கொடுப்பனையும் இல்லை. நீங்களாம் இருக்கீங்க, சொந்த பந்தம்னு தான் உங்களை நம்பி நான் இருக்கேன். கடைசியில் நீங்களே கைவிட்டா எப்படிப்பா? என்னங்க நான் பண்ணினது தப்பு தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நான் நேற்று அத்தைக்கிட்டே மாமாக்கிட்டே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டேன். உங்கள் காலையே விழுணும்னு சொல்லுங்கங்க, நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் என்னை போட்டு மட்டும் சொல்லிடாதீங்க. இத்தனை நாள் வரைக்கும் ஒரு சின்ன அவமானம் என் வாழ்க்கையை இப்படி புரட்டி போட்டு நினச்சி பார்க்கல. இங்கே பாருங்க, நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக நிற்கிறீங்க, ஏதாவது பேசுங்க, அவனை வாயை மூட சொல்லுங்க.
புருஷன் பொண்டாட்டி அவங்க ரெண்டு பேர் பிரச்சனையில நம்ம தலையிடக்கூடாது. அவங்க அடிச்சாலும் சரி பிடிச்சாலும் சரி அவங்களே எதா இருந்தாலும் பார்த்துக்கிட்டோம். நம்ம ஒதுங்கி நிற்போம். அவங்க மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் கொட்டியாச்சுன்னா குப்பை மொத்தமும் கீழே வந்து விழுந்துருச்சுன்னு அர்த்தம். மறுபடியும் அந்த இடத்துல குப்பை சேராம இருக்கும். அவங்களே பேசட்டும், ஒதுங்கி வா.
டேய், ஆயிரம் தான் இருந்தாலும் உன் பொண்டாட்டிடா, நாளைக்கு உனக்கே ஒன்றுனாலும் அவளுக்கு தாண்டா துடிக்கும்.
அட நீ வேறம்மா, அதுக்கு நீ அவ கவலைப்படுவான்னு தான் நினைக்காத. நான் செத்துக்கு இது போனேன்னு எல்ஐசி போட்டிருக்கேன், இன்சூரன்ஸ் அமௌண்ட் வரும், அதை வச்சுக்கிட்டு அவ பாட்டுக்கு இருப்பா. அதுல பத்தஞ்சு கம்மியா வந்தா தான் வருத்தப்படுவானே தவிர அதுக்கெல்லாம் வருத்தப்பட மாட்டா.
என்னங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க, வார்த்தையால குத்தி கிழிக்காதீங்கங்க. என்னால் முடியலைங்க நீங்கள் பேசுறதை கேட்கறதுக்கு, சத்தியமா என்ன மன்னிச்சிருங்க.
எனக்கு அந்த மாதிரி எண்ணம் இல்லைங்க. நான் வாழ்றது உங்களுக்காக தாங்க. முத முதல்ல காதலிச்சு கல்யாணம் பண்ணும்போது கூட உங்க அளவுக்கு கஷ்டப்படுவோம்னு நினச்சி பார்க்கலங்க. ஆனால் நல்லா இருக்கணும்னு தாங்க நான் ஒவ்வொன்றையும் பண்ணினேன். இப்படியாவும் நினச்சி பார்க்கலங்க. என் ஆசை எப்போ பேராசையை அனுப்பிச்சோம் அன்னைக்கே எல்லாம் என் கையை விட்டு போயிருச்சுன்னு எனக்கு புரியலைங்க. இப்போதாங்க புரியுது. கண்ணு கெட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுங்கங்க, ஒரு வாய்ப்பு நான் திருந்தி வாழ்கிறதுக்கு. இனிமேல் அந்த வீடு வேணாம், ஒன்று வேணாம், தனியாக போகும் தானே இவ்வளோ பிரச்சனையும். நான் அத்தை மாமாவோட அவங்களுக்கு சேவை செஞ்சு நான் இங்கேயே இருக்கேங்க. உங்கள் ஆசைப்படி எனக்கு எதுவுமே வேணாங்க. நீங்கள் மட்டும் போதுங்க, நீங்கள் மட்டும் போதும். கடன்பட்டு கடன்பட்டு காசு அது இதுன்னு இவ்வளோ வயிற்றுச்சல் பட்டு என்னத்துக்கு பிரயோஜனம்? ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. நிம்மதி இழந்தது தான் மிச்சம். காசு பணம் இல்லாத போது கூட நம்ம சந்தோஷமாக இருந்தோம். காசு பணம்னு எப்போ வந்துச்சோ அன்னைக்கு பிடிச்சதுங்க நம்ம வீட்டுக்கு கரகம். நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போய் எல்லாமே போச்சுங்க. இனி அந்த வீடும் வேணாம், ஒன்றும் வேணாம், எல்லாத்தையும் விற்று கடன் அடைச்சு போட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போங்க. என்னை கைவிட்டுறாதீங்க. உங்களுக்கு ஏத்தாப்புல நான் வீட்டில் இருந்து எல்லாத்துக்கும் பார்த்துக்கிறேங்க. அன்பான மனைவியாக இருக்கேங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்கங்க.